பாண்டிய நாட்டு சிவஸ்தலங்கள் வரிசையில் நாலாவது தலமாக இருக்கிறது தான் திருவேடகம். காசிக்கு நிகராக கருதப்படுற தலங்களில் இதுவும் ஒன்று. மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருமணத்தப்ப வந்தவங்களுடைய தாகம் தீர்க்கிறதுக்காக தன்னோட கையை தரையில வச்சு சிவபெருமான் வைகை நதியை உண்டாக்குனாரு. அத்தகைய சிறப்பு பெற்ற வைகை நதியின் கரையோரமா அமைந்த திருத்தலம்தான் திருவேடகம். மதுரையை அரசாண்ட கூன்பாண்டியன் சமண சமயத்தை சேர்ந்தவர். இவனோட மனைவி மங்கையர்க்கரசி தீவிரமான சிவபக்தை. அது மட்டும் இல்லை, அவங்க 63 நாயன்மார்களில் ஒருவராக திகழறவங்க. சைவ சமயத்தை காப்பாத்துறதுக்காக தொடுத்த போரில் பங்கேற்க திருஞான சம்பந்தர் மதுரைக்கு வந்தார். அப்ப சமணர்கள் ஞான சம்பந்தர் தங்கியிருந்த மடத்துக்கு தீயிட்டாங்க. ஒரு தேசத்துல அராஜகம் நடக்குதுன்னா அதோட பலனை அரசனே அனுபவிக்கணும் அப்படிங்கிற கொள்கையுடைய சம்பந்தர் அந்த தீ அரசனையே சாரட்டும் அப்படின்னு சொல்லி பாடினார். உடனே கூன் பாண்டியனை தீயின் வெப்பம் வெப்பு நோயா தாக்குச்சு. அதை தாங்க முடியாம அவன் தவிச்சான். அவன் சார்ந்திருந்த சமண மத துறவிகளால அதை சரி செய்ய முடியல. தன்னோட வெப்பு நோயை தீர்க்க அவன் நாட்டு மக்கள்கிட்ட கோரிக்கை விடுத்தான். கருணை மனம் கொண்ட ஞான சம்பந்தர் மந்திரமாவது நீரு அப்படிங்கிற பதிகத்தை பாடி மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் மடப்பள்ளி சாம்பலை அவனுக்கு பூசுனதோ நோய் நீங்குச்சு. இதையடுத்து மன்னனுடைய மனம் சைவத்தை நோக்கி போச்சு. இதனால அங்கிருந்த சமணர்கள் ஆத்திரமுற்றாங்க. சம்பந்தரோடு அனல்வாதம் மற்றும் புனல்வாதத்துல ஈடுபட்டாங்க. சமணர்கள் தங்களுடைய ஏட்டை தீயில் இட்டப்ப அது எரிஞ்சு சாம்பலாச்சு. ஆனா சம்பந்தர் திருநள்ளாற்று பதிகத்தை எழுதி அதை தீயில் இட்டப்ப அது எரிஞ்சு சாம்பலாகாம பச்சையாவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் புனல்வாதம் புரிஞ்சாங்க. அதாவது அத்திநாத்தி அப்படின்னு எழுதின ஏட்டை சமணர்களும் வாழ்க அந்தணர் அப்படின்னு எழுதின பதிக ஏட்டை ஞான சம்பந்தரும் வைகை ஆற்றில் விடணும். எந்த ஏடு வெள்ளத்துல இழுத்து செல்லப்படாம கரை ஒதுங்குதோ அவரே வென்றவராவார் அப்படின்னு முடிவு செய்யப்பட்டுச்சு. சமணர்கள் எழுதின ஏட்டை ஆத்துல விட்டப்ப அது ஆத்தோட போச்சு. ஆனா சம்பந்தர் வாழ்க அந்தணர்னு தொடங்குற பதிகம் எழுதிய ஏட்டை வைகை ஆத்துல விட்டப்ப அது வைகை நதியோட நீரோட்டத்தை எதிர்த்து போச்சு. மதுரை பாண்டிய மன்னனுடைய மந்திரியான குலச்சிறையாருங்கிறவர் குதிரை மேலே ஏறி வைகை நதியோட நீரோட்டத்தை எதிர்த்து போகிற ஏட்டை பின்தொடர்ந்து போனாரு. சம்பந்தர் அதுக்கப்புறமா வன்னியும் மத்தமும் அப்படிங்கிற திருப்பதிகம் பாடிய உடனே அந்த ஏடு ஒரு இடத்துல வைகை ஆத்தோட கரையில ஒதுங்குச்சு. ஏடு ஒதுங்கிய இடத்துல பாண்டிய மன்னன் ஒரு சிவலிங்கத்தை பார்த்து அங்க ஒரு ஆலயத்தை எழுப்புனான். அதுதான் திருவேடகம்ங்கிற இந்த பாடல் பெற்ற ஸ்தலம். சம்பந்தர் வைகை ஆத்துல விட்ட ஏட்டை திருவேடகத்துல தடுத்து நிறுத்தி கரை சேர்க்க காரணமா அமைஞ்சவர் விநாயகர்.
ஆத்து நீரை எதிர்த்து வந்த ஏட்டுடைய 4 மூலைகளிலும் பாதுகாப்பாக நின்று 4 மீன்களாக மாறி அதை கரைக்கு கொண்டு வந்து சேர்த்தார். அதுக்கப்புறம் ஏட்டை தன்னுடைய துதிக்கையில தாங்கி படித்துறையில அமர்ந்தார். அதனால இந்த திருத்தலத்துல உள்ள விநாயகர் வாதில் வென்ற விநாயகர்னு அழைக்கப்படுறாரு. அம்பாளுடைய கூந்தலுக்கு இயற்கையாகவே நறுமணம் உண்டுங்கிறதுனால இந்த தலத்து அம்மன் ஏலவார் குழலின்னு அழைக்கப்படுறாங்க. மதுரையிலிருந்து வடக்க வைகை நதியுடைய வடகரையில் அமைஞ்சிருக்கிற இந்த தலத்துல வைகை நதி தெற்கு வடக்கா ஓடுவதால காசிக்கு நிகரான சிறப்புடையதா கருதப்படுது. இந்த தலத்துல ஒரு நாள் தங்கியிருந்து இறைவனை முழு மனதோடு பூஜை அர்ச்சனை எல்லாம் செஞ்சு வழிபட்டோன்னா காசியில ஆயுள் முழுது வாழ்ந்த புண்ணியம் கிடைக்கும்னு நம்பப்படுது. காசிக்கு நிகராக இந்த தலம் கருதப்படுறதுனால காசிக்கு போய் முன்னோர்களுக்கு செய்யப்படுற வழிபாடுகளை இந்த தலத்திலேயே செய்யலாம் அப்படிங்கிற பெருமையை இந்த தலம் பெற்றிருக்கு. அது மட்டும் இல்லை, இறந்த நம்முடைய முன்னோர்கள் முக்தியை அடைய இந்த தலத்தில் மோட்ச தீபம் ஏற்றும் வழக்கமும் இருக்கு. ஞான சம்பந்தர் இறையருளால தன்னுடைய பகைவர்களை வென்ற தலம்ங்கிறதுனால இங்க வந்து ஈசனை வேண்டிக் கொண்டா பகைவர்களால உண்டாகிற பிரச்சனைகள் நீங்கும். பாண்டிய மன்னனோட நோயை நீக்கி அருளிய ஈசன் இந்த தலத்துல மனநலம் அருளும் மகாதேவரா காட்சி தராருங்கிறதுனால இங்க வந்து வேண்டிட்டா மனபயம், சோர்வு, நம்பிக்கையின்மை இதெல்லாம் நீங்குவதோடு உடல் நோய்கள் அனைத்துமே விலகி உடலும் மனமும் ஆரோக்கியம் பெறும். ஈசனோட அருள் சுமந்த அந்த ஏடு கரையேறிய இடம் திருஏடகம். ஏட்ட கரையேற்றியவனே நம்முடைய பிறவி பிணியையும் தீர்த்து நம்மையும் கரையேற்ற வல்லவன். அதனால தான் திருவேடகம் வந்து திரு ஏடகநாதரை வணங்குனா பிறவி பிணி தீருங்கிறது நம்பிக்கை. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.